கூப்பிடுறாங்க தானே உள்ள போய் கணிக்கிறான்.
ஏய்
அம்மா, எனக்கு இப்பேற்பட்ட திருமணம் வேண்டாம்மா.
ஏய், திருமணம் செய்ய முடியுமா முடியாதா?
அம்மா, நான் சொல்றதை கேளுமா. அப்பேற்பட்ட திருமணம் இந்த பாவிக்கு வேண்டாமா.
வாடா.
யாராவது இறந்த பிணத்தை திருமணம் செய்ய ஒத்துக்குவாங்களா?
செய்ய முடியாதா? செய்ய முடியாதா? செய்ய முடியுமா முடியாது? முடியாது தானே. இந்த உங்க அப்பா கண்ணு தாலி.
முடியாது. அம்மா, அம்மா, என்னம்மா இது?
என்ன
மாப்பிள்ள வர கட்டாப்புல
பின்ன பின்ன குடி இப்படி.
அம்மா, என்னம்மா செயல் இது?
எது நீ இதை கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறிய?
என்னம்மா செய்றீங்க? அம்மா, ஒரு நாட்டுடைய மன்னருடைய மனைவி நீங்க இப்பேற்பட்ட தவறு செஞ்சா நாட்டு மக்கள்லாம் தவறா பேச மாட்டாங்களம்மா.
என்னது கல்யாணம் பண்ண முடியுமா முடியாதா?
அம்மா, என்னால திருமணத்துக்கு ஒப்புக்கொள்ள முடியாதும்மா.
முடியாதா? டேய், அந்த தாலி எடுத்து நீ யாருன்னா கட்டிட்டு போட.
அம்மா.
பாயெல்லாம் எடுப்பா. பாயடுறா பாயடுறா.
அவர் மறைந்து போனாரே, நம்மை விட்டு பிரிந்து போனாரே. கந்தசாமி என்னும் இதய தெய்வம் மண்ணில் மறைந்தாரே, அவர் மறைந்து போனாரே. இனி நமக்காய் பிறந்தாரே, சீரும் சிறப்புமாய் வாழ்ந்தாரே. அவ ஆவி பிறந்ததம்மா, சொந்த உறவெல்லாம் வாடுதம்மா, எந்த உறவெல்லாம் வாடுதம்மா. மறைந்து போனாரே, நம்மை பிரிந்து போனாரே. கந்தசாமி என்னும் இதய தெய்வம் மண்ணில் மறைந்தாரே, அவர் மறைந்து போனாரே.
ஏய், ஏது அவன் பாரு, இப்பயே சொல்லிட்டேன். ஏய், திருமணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
அம்மா, நீங்க உரைத்த பிரகாரம் நான் திருமணம் செஞ்சுக்கிறேம்மா.
செஞ்சுக்கிறியா?
இனி நமக்காய் பிறந்தாரே, தீரப்புடன் வாழ்ந்தாரே, அவர் ஆவி பிறந்ததம்மா. சொந்தம் உறவெல்லாம் வாடுதம்மா, எந்த உறவெல்லாம் வாடுதம்மா. அவன் மறைந்து போனாரே, என்னை மறந்து போனானே. இதய தெய்வம் மண்ணில் மறைந்தாரே, அவன் மறைந்து போனாரே. இனி நமக்காய் பிறந்தாரே, சீரும் சிறப்புமாய் வாழ்ந்தாரே, அவ ஆவி பிறந்ததம்மா. சொந்த உறவில்ல வாடுதம்மா, சொந்த உறவில்ல வாடுதம்மா. அவன் மறைந்து போனாரே, என்னை மறைந்து போனாரே. கந்தசம் என்னும் இதய தெய்வம் மண்ணில் மறைந்தாரி, அவன் மறைந்து போனாரி.
ஏய், வந்து உக்காருங்க. என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க நீங்களும்?
ஏனோ எடுத்துக்கொண்டார் நம்மையே என்னுடைய பிரித்து விட்டார். அவர் ஆவி பிரிந்ததையா, என் மாமா மணி உள்ளம் வாடுதையா, என் மணி மாமா வாடுதையா. அவன் மறைந்து போனாரி, இவன் பிரிந்து போனாரி. கந்த சமையலும் இதய தெய்வம் மண்ணில் மறைந்தாரி. அவர் மறைந்து போனாரி.
ஏறுப்பா மேல. குடுப்பா. ஓடி போன போ. வந்து உக்காரு.